Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, அவங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருங்கல், இந்த கருங்கல் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது கருங்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்டில் தான் அந்த வீடு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட், 5.5 சென்ட்ல இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அண்ட் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்னு பார்த்தாச்சுன்னா 2250 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா கார் 3 கார் வேணாலும் விடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடு அவங்க செட் பண்ணியிருக்காங்க. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீடு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் இருக்குது. ஸோ இந்த வீடு வாங்குற டைமில் உங்களுக்கு லோன் வசதி அப்படின்னாலும் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு பெரிய வீடாக தான் போட்டிருக்காங்க. இந்த கதவை நல்லா பாருங்க ஒருக்கா. இந்த கதவை நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, அதாவது கட்டி விற்பனைக்காக பண்ணப்பட்ட வீடு இல்லை. இது ஓன் பர்பஸ், அவங்க சொந்தமாக இருக்கிறதுக்காக போடப்பட்ட இந்த வீடு தான் இப்போதைக்கு நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில காரணங்களால், அவங்க குடும்ப ஒரு சில காரணங்களால் இந்த வீடை இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்துட்டு கட்டி விற்பனைக்காக பண்ணப்பட்ட வீடு இல்லை. இந்த வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2250 ஸ்கொயர் ஃபீட், அதாவது நம்ம பெரிய வீடாக தான் கொடுத்துருக்காங்க. 4 பெட்ரூம், அதாவது கீழே 2 பெட்ரூம் உங்களுக்கு வருது, மேலே 2 பெட்ரூம், ஒரு ஹால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல மெகா சைஸில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ஹாலை பார்த்தீங்க, ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிச்சன். கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கிச்சனை தான் கொடுத்துருக்காங்க. இதிலே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டர் அண்டு போர் எல்லாமே செட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கபோர்ட்ஸ் இல்லை, பாக்கியெல்லாம் கம்ப்ளீட்டாக தான். பாருங்கள், ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 2 சைடு ஜன்னல், அதாவது நல்ல காத்தோட்டமாக நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாக்கி கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். ஸோ வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம், சின்ன ஸ்டோர் ரூமாக கொடுத்துருக்காங்க. இல்லை ட்ரெஸ்ஸிங் ரூமாக எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைனிங் ஹால் மாதிரி, அதாவது டைனிங் ஹால் செட்டிங்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தரைதளத்தில் உள்ள ரெண்டாவது பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமே கொண்டது. நல்ல ஒரு, அதாவது நல்ல ஒரு மெயின் ஏரியா பக்கத்தில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க அந்த வீடை. இது வீட்டுக்கு பின்புறம். வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய இடங்கள் அமைச்சிருக்காங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தென்னை மரம், வாழை மரம், எந்த மரம் வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் மண் போட்டு இருக்கும், போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் கூட வச்சு நீங்கள் இது பண்ணிடலாம். படிக்கட்டு அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே இருந்தால் கொடுத்துருக்காங்க. சேர்க்கேஸ் வீட்டுக்கு உள்ளே இருந்தால் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க சொந்தமாக இருக்கிறதுக்காக போடப்பட்ட வீடு. ஸோ அதனால் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ஹாலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும். இந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அப்படின்னாச்சுனால கீழே ஃபங்க்ஷன் நடத்திட்டு மேலே வந்துட்டு உங்களுக்கு பந்தி, அதாவது சாப்பாடு பரிமாறலாம். அந்த மாதிரி தான் பெருசாக கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட தான் கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். குடியிருப்பு மத்தியில் தான் இந்த வீடை அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
மெயின் ரோடுக்கு பக்கம், அதாவது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பு. அதாவது உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு ஜங்ஷன், நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஜங்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு கடைகளோ இல்லை ஸ்கூல் அப்படின்னு பார்த்தாங்கன்னா எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சனால ரொம்ப வாய்ப்பாக வந்திருக்கு. இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, 5.5 சென்ட் லேண்ட் ஏரியா அண்டு 2250 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச இந்த பெரிய வீட்டுக்கு அவங்க கேட்குறது 57 லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பால்கனி பார்க்குறீங்க. பால்கனியை பாருங்கள், எவ்வளோ பெரிய பால்கனி அப்படின்ட்டு. இந்த பால்கனிலே நீங்கள் வந்து ஒரு டியூஷன் சென்டர் எது வேணாலும் அமைக்கலாம். அதாவது இந்த வீடை வாங்குறவங்க டியூஷன் எடுக்கிறீங்கன்னா அப்படின்னா தாராளம் பண்ணலாம். முன்னால் பார்த்தீங்கன்னா காருன்னா ஒரு 3 கார் வேணாலும் விட்டுக்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். கருங்கல் ஏரியாவில் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். முன்னால் பார்த்தீங்கன்னா அரசாங்க தாரோட தான் இருக்குது. எல்லா வசதிகளும் நிரம்பிய இந்த வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். கருங்கல் ஏரியாவில் உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா தாராளமாக இதை வாங்கலாம். அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.